Hi friends, welcome to Kousi recipes. இன்றைக்கி நம்ம வந்து ரேஷன் கடை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, நாட்டில் ஏழை எளிய மக்களுக்கு மலிவு விலையில் அரிசி, பருப்பு மற்றும் நிதி உதவிகளை வழங்குவதாக ரேஷன் திட்டம் செயல்பட்டு வருகிறது. ஆனால் இந்த திட்டத்தின் மூலம் வசதி படைத்தவர்களும் பயன் பெறுவதாக உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் குற்றம் சாட்டினர். அதன் அடிப்படையில் ரேஷன் கார்டுகள் வைத்திருக்கும் தகுதி இல்லாதவர்களின் பட்டியல் தயார் தயார் செய்யப்பட்டு வருகிறது. கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் நாடு முழுவதும் மொத்தம் மூணு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சம் நகல் மற்றும் போலி ரேஷன் கார்டுகள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக பீகாரில் மட்டும் பத்தாயிரம் ரேஷன் கார்டுகள் ரத்து செய்யப்பட்டது. இதேபோன்று உத்தரப்பிரதேசம் உட்பட பல்வேறு மாநிலங்களில் தற்போது ரேஷன் கார்டு வைத்திருக்கும் தகுதியில்லாத நபர்களின் பட்டியல் தயார் செய்யப்பட்டுள்ளதாக, விரைவில் அவர்களின் கார்டுகள் ரத்து செய்யப்படும் என்பது தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் இது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகவில்லை. மேலும் தமிழ்நாட்டில் இது போன்ற விதிமுறைகள் இல்லை என்றாலும் மற்ற மாநிலங்களில் ரத்து செய்யப்பட்டு வருகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.